ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குரு ஜெய் குரு பரசுரம் நமஸ்காரம் நான் கருவுல இருந்து வல்சலா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிகா இன்னைக்கு நம்ம மாசி மாத பலன்கள் வந்து அஹ் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த மாசி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அதிகாலை ஐந்து அஹ் ஐந்து மணி ஏழு நிமிஷத்துக்கு மூல நட்சத்திரத்துல இந்த மாதம் வந்து பிறக்குது இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தான் பிறக்குது ஆனாலும் இந்த மாதம் வந்து தொழில் ரொம்ப நல்லா இருக்க போதுங்க உங்களுக்கு பத்தாம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி சுக்கரன் பத்தாம் இடத்துல இருக்காரு அது என்னன்னா உங்களுக்கு தனஸ்தான அதிபதி யாரு புதன் அவரு ரெண்டு குடையவரும் அஞ்சு குடையவரும் ஆகுறாரு அவரு போய் பத்தாம் இடத்துல இருக்காரு இது ஒரு நல்ல அமைப்பு அது மட்டும் இல்லாம முக்கியமா என்ன அப்படின்னா ரெண்டு கிரகங்கள் வந்து திக்கலம் அடையுது ஒண்ணு வந்து சூரியன் இன்னொன்னு வந்து செவ்வாய் ஒரு கிரகம் திக்கலங்கும்போது உச்ச பழத்தை விட ஜாஸ்தியான பலன்களை உங்களுக்கு கொடுத்துரும் உங்களுக்கு நாலு குடையவர் யாரு சூரியன் அவரும் வந்து பத்தாம் இடத்துல திக்பலம் அடைகிறாரு அது மட்டும் இல்லாம ஏழு பன்னெண்டு குடைய செவ்வாயும் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதிக்கு மேல செவ்வாயும் என்ன செய்றாரு செய்யறாரு திக்பலம் அடைகிறாரு பத்தாம் இடம் தொழில் ரெண்டு கிரகங்கள் வந்து திக்பலம் அடைகிறது இது ஒரு ரொம்ப ரொம்ப சூப்பரான அமைப்பு என்ன அப்படின்னா தொழில நீங்க நிறைய கூடுதல் கவனம் செலுத்தணும் எந்த மாதமும் இல்லாம இந்த மாதத்துல இந்த வருடத்துல இது வந்து ஒரு நல்ல அமைப்பா இருக்கு என்னன்னா நீங்க புதுசா பிசினஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல சொந்த தொழில் செய்யலாமான்னு பாத்துக்கோங்க இது வந்து ஒரு நல்ல அமைப்பு சரி பரவாயில்ல எனக்கு அமைப்பு இருக்கு அப்படின்னா தாராளமா ஸ்டார்ட் பண்ணுங்க ஆல்ரெடி தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா அவங்கெல்லாம் கூடுதலா கொஞ்சம் உழைப்பையும் கவனத்தையும் போட்டீங்க அப்படின்னா மிக பெரிய லெவல்ல சக்சஸ் பண்ணிடலாம் இந்த மாதத்துல நீங்க சக்சஸ் பண்ணல வேற எந்த மாதத்துலயும் சக்சஸ் பண்ண முடியாது அந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்பு உங்களுடைய ஜாதகத்து அதாவது இந்த இந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்பு இந்த மாதத்துல இருக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கு நீங்க வந்து ஒரு ஒரு ரூபா போட்டிருங்க அப்படின்னா பத்து ரூபாய்க்கு வந்து என்ன செய்யலாம் பலன் எடுக்கலாம் பத்து மடங்கு ஒரு உழைப்ப போட்டா பத்து மடங்கு வந்து பலன்களை எடுக்கலாம் அந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்பு இந்த மாதத்துல இருக்கு பத்தாம் இடத்துல உங்களுக்கு ராசி அதிபதி சுக்கரன் புதன் புதன் ரெண்டு அஞ்சு குடையவர் அதே மாதிரி சூரியன் செவ்வாய் ராகு எல்லாமே இருக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சி இந்த மாதம் உறுதியாக உண்டு உங்களுக்கு சரி உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா இருக்கும் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கும் திடீர்னு எதிர்பாராத ஒரு வகையில ஒரு கூடுதலான ஒரு வருமானம் கிடைக்கும் அதே மாதிரி ஒரு அதிர்ஷ்டமும் உண்டு ஒரு நல்ல ப்ரமோஷன் உண்டு நீங்க இவ்வளவு நாளா எதிர்பார்த்துட்டு இருந்தா கம்பெனிக்கு போய் நம்ம நினைச்சிட்டு இருப்பீங்களா அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் தொழில அதாவது உத்தியோகத்துல அதிரடி மாற்றம் திடீர் ஒரு திருப்பம் அப்படிங்கறது இந்த மாதத்துல இருக்கு ஏன்னா ரெண்டு கிரகங்கள் வந்து உச்சம் அதாவது திக்பலம் அடையுது அதாவது என்னன்னா உங்களுக்கு ப்ரமோஷனுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் உங்களுக்கு முன்னாடி இருப்பாங்க ஏதா ஒண்ணு எல்லாம் வந்து ரெட் பிளாக் ஆகி நீங்க திடீர்னு கிரீன் பிளாக் ஆயிடுவீங்க அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் உங்களுடைய இதுல இருந்து இந்த மாதத்துல இருக்குது ரொம்ப ரொம்ப அமைப்புகள் நல்லா இருக்கு அது மட்டும் இல்லாம ரெண்டு அஞ்சு குடையவர் உங்களுக்கு பத்துல இருக்கிறது ஒரு நல்ல விசேஷமான அமைப்பு அதுதான் திடீர்னு ஒரு நல்ல மாற்றம் திடீர் ஒரு அதிர்ஷ்டம் இந்த மாதம் உறுதியாக உங்களுக்கு உண்டு சரிங்க அதே மாதிரி படிப்பு எப்படி வரும் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு எல்லாம் படிப்புல நல்லா ஆறும் அப்படிங்கிறது வராது ஏன் அப்படின்னா இந்த மாதத்துல உங்களுக்கு சனி மூணாம் பார்வையா உங்களுடைய ராசியே பாக்குது அது மட்டும் இல்லாம நாலாம் இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கேது இருக்கு அதாவது படிப்பு ஸ்தானத்துல வந்து தடை இருக்கு இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கூடுதலான கவனம் போடல அப்படின்னா நீங்க நினைச்ச ரிசல்ட் கட்டாயம் வரவே வராது படிக்க கூடிய குழந்தைகளை அவங்களுடைய பேரண்ட்ஸ் கட்டாயம் வழி நடத்தி ஆகணும் இருந்து நாலாம் இடத்தை பார்க்குது ஒரு கிரகம் பார்த்தா பல கிரகங்கள் சேர்ந்து பார்க்கும் போது இன்ஸ்டா போலாம் யூடியூப் போகலாம் போலான்னு சொல்லிட்டு பல ஆப்ஸுக்கு போய் சேட் பண்ணிட்டு இருப்பாங்க கரெக்டா நீங்க குழந்தைகளை கைட் பண்ணல அப்படின்னா நினைச்ச ரிசல்ட் எதிர்பார்க்க முடியாது இத்தனைக்கும் வந்து கேது நாலாம் இடம் படிப்பு ஸ்தானத்திலே இருக்காரு அதனால இந்த அமைப்பு ரொம்ப நல்லா வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையில ரிஷபராசியோடைய பெற்றோர்கள் இருக்கிறாங்க கவனம் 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 வழிபாடு பண்ணிக்கோங்க என்ன வழிபாடு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க அதே மாதிரி ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்க இது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும் அதே மாதிரி இந்த ஏலக்கா இருக்கு இல்லைங்களா ஏலக்காய் மாலை போட்டு ஹயக்ரீவருக்கு வியாழக்கிழமை வழிபாடு பண்ணும் போது நல்ல அதாவது ஞாபக திறன் வளரும் சோ படிக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் படிப்புல நல்ல ஆர்வமா மாறிடுவாங்க அதே மாதிரி இந்த இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அமைப்பு என்னன்னா அரசாங்க உத்தியோகம் அதாவது இந்த யூபிஎஸ்சி எழுதுறவங்க அதே மாதிரி இந்த இது இந்த பேங்கிங் இந்த மாதிரி கவர்மெண்ட் போஸ்டிங்காக வெயிட் பண்ணிட்டு அதாவது எழுதி நல்லா ப்ரிப்பேர் பண்ணி இருப்பீங்க ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல நியூஸ் வரும் கட்டாயம் வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸ் உங்களுக்கு இருக்கு ஏன்னா பதவி ஸ்தான அதிபதி திக்பலம் அடைறாரு நாளுக்குடையவர் திக்பலம் அடைறாரு இது ஒரு நல்ல அமைப்பு இந்த இது வந்து என்னன்னா நீங்க உங்களுக்கு கால்சர் லெட்டரி தேடி வரும் அதே மாதிரி இந்த யூபிஎஸ்சிக்கு எல்லாம் வந்து செலக்ட் ஆயிருவீங்க இவ்வளவு நாளா வந்து ஏதாவது ஒரு தடைனால போக முடியாம இருந்திருக்கும் இந்த மாதம் வந்து எல்லாமே மாறி நீங்க செலக்ட் ஆவீங்க கட்டாயம் ஒரு அரசாங்க பதவி அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக உண்டு சரி படிச்சு முடிச்சிட்டு காலேஜ்ல இருக்கக்கூடியவங்களுக்கு கேம்பஸ்ல செலக்ட் ஆகிங்கன்னா கட்டாயம் ஒரு வேலை நல்லா கிடைச்சிருங்க ஏன்னா உங்களுக்கு பத்தாம் இடம் ரொம்ப நல்லா இருக்கு திடீர்னு ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு நீங்க பெரிய லெவல்ல எஃபர்ட்ஸ் போடாமையே இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருக்குன்னு சொன்னா அது மாதிரி ஜஸ்ட் நீங்க சும்மா போய் என்ட்ரி அட்டன் பண்ணிட்டு வந்திருப்பீங்க ஆனா திடீர்னு உங்களுக்கு அவங்க கால்பர் லெட்டர் கொடுப்பாங்க நீங்க வாங்க வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சோ அதனால இதெல்லாம் ஒரு வாய்ப்பா எடுத்துக்கிட்டு மிஸ் பண்ணாம நீங்க போங்க கிடைக்கக்கூடிய சின்ன வாய்ப்பை கூட நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க அதுல இருந்து மிகப்பெரிய லெவல்ல உங்களுக்கு வளர்ச்சி வந்துடும் கட்டாயம் நல்ல வளர்ச்சிதான் பொருளாதார ரீதியா நிறைய மாற்றங்கள் இந்த மாதத்துல இருக்கு அதே மாதிரி ரெண்டுல வந்து குரு இருக்காரு இதுல வந்து காசு பணம் அப்படிங்கறது வந்து குறைகள் இருக்காது ஓலவும் வந்து உங்களுக்கு இன்கம் வந்துகிட்டு இருக்கும் ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு இருக்கனால ஓரளவு நல்ல இன்கம் வந்து நிறைய வரும் அதே மாதிரி பத்தாம் இடத்த குரு பாக்குறாரு கிரக சேர்க்கை இருக்காத ஒரு விஷயம் ஆனா குருவோடைய பார்வை இருக்கும் போது இன்னும் கூடுதலா நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் நீங்க கவலையப்பட வேண்டாம் முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த ரிசபராசிக்கு வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கு பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்க இவ்வளவு நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயங்கள் நடக்க போது குடும்பத்துல நல்ல ஆதரவுகள் கிடைக்கும் உங்களுக்கு இவ்வளவு நாளா எந்த விஷயத்துக்கு ஏக்கமா இருந்தீங்களோ அந்த விஷயம்லாம் உங்களுக்கு இந்த மாசம் கிடைச்சிரும் ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு அதே மாதிரி புதுசா ஸ்டார்ட் அப் பண்றது இந்த கிளவுட் கிச்சன்ஸ்ல நீங்க ட்ரை பண்ணுங்க உங்களுக்கு என்ன வருமோ அதை நீங்க நம்பிக்கையோடு ட்ரை பண்ணணும் அப்பதான் உங்களுக்கு ஈஸியா எல்லாமே சக்சஸ் ஆகும் ஒரு விஷயத்த வந்து நீங்க அதை புடிச்சுக்கிட்டு இங்க ஏன்னா தொழில்ஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்கு இவ்வளவு நாளா வந்து உங்களோட ஹஸ்பண்டு அதுக்கு வந்து ஒத்துக்கல ஃபேமிலிக்குள்ள சப்போர்ட் இல்லை அப்படின்னா கூட இந்த மாசம் இந்த சப்போர்ட் கிடைச்சிரும் ஏன்னா பலம் அடையுதுங்க ரெண்டு கிரகங்கள் ஒன்னு சூரியன் இன்னொன்னு செவ்வாய் அப்போ ரெண்டு கிரகங்கள் திக்பலம் அடையும் போது உங்களுக்கு தராத ஆதரவு எங்கெங்க இருந்தோ வந்துடும் நீங்க வந்து இவ்வளவு நாள் புலமனதெல்லாம் வந்து இந்த யூனிவர்ஸ் கேட்டுச்சோ என்னமோ அந்த மாதிரி கிரக சேர்க்கை இப்ப இருக்கு சோ அதனால இந்த ரிஷபராசில இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு திடீர்னு வந்து வண்டி வாங்குறது ஒரு வீடு வாங்குறது ஒரு லேண்டை வாங்கி போடுறது இந்த மாதிரி அமைப்புகள் ஆடை ஆபரண சேர்க்கை அதே மாதிரி தங்கம் வாங்கி இன்வெஸ்ட் பண்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் தங்க விக்கிற விலைக்கு வாங்க முடியுமான்னு கேட்காதீங்க மனசுல இடம் இருந்தா கண்டிப்பா வாங்கிருவீங்க அந்த மாதிரி அமைப்பு இருக்கு ஏன்னா ரெண்டுல குரு இருக்காரு தங்கத்துக்கு அதிபதியே குரு தானே அவர் ரெண்டுல இருக்காரு வரக்கூடிய பணத்தை கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணிருங்க நல்ல காசு பாக்கலாம் பொதுவாவே பெண்களுக்கு திசபராசில இருக்கக்கூடிய பெண்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குங்க அதே மாதிரி நாலாம் இடத்து அதிபதி வந்து திக்ளம் அடையறதுனால தாயார் வழி சொத்துக்கள் கட்டாயம் வரும் ஒரு பாக பிரிவினையாயி வராம இருக்கு அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு கை கூடிரும் அதே மாதிரி லேண்ட் சேல்ஸ் ஆகுறது புதுசா லேண்டை வாங்குறது ஒரு இடத்த வித்துட்டு வீடு கட்டுறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த மாசம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு நிறைய நன்மைகள் தான் உங்களுக்கு பொருளாதார ரீதியா நல்ல வளர்ச்சி அசூர வளர்ச்சின்னே சொல்லணும் அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்புகள் இருக்கு முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய் வந்து ராகுவோட சேருது பெண்களுக்கு மாங்கல்யஸ்தானம் ஆஹ் ஏழு குடைவர் அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ரெண்டாம் அதிபதி ரெண்டு குடைவரும் வந்து பாத்தீங்கன்னா ராகுவோட சேர்றாரு அஷ்டமாதிபதி ராகுவை பாக்குறாரு அப்போ மாங்கலிஸ்தானம்ங்கறதுனால கணவருடைய தேக ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும் அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஆணாக இருந்தால் அஹ் மனைவி கிட்டேயும் பெண்ணாக இருந்தால் கணவையும் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க முக்கியமா கணவருடைய தேக ஆரோக்கியத்துல கவனத்தை செலுத்துங்க அதே மாதிரி வீட்டுல வந்து கோவம் வருது சண்டை வருது அப்படின்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டோ அல்லது அந்த இடத்துல இருந்து மூவ் ஆன் பண்ணிட்டோ அதுக்கப்புறம் நீங்க பேசுங்க கோவம் தணிச்சதுக்கு அப்புறம் பேசுங்க எதையுமே உடனுக்குடனே உடனே பேசுறேன்னு சொல்லிட்டு ஷார்ட் டெம்பர் ஆகி அது வாக்குவாதம் போய் சண்டை சச்சரவுகள் டைவர்ஸ் வரைக்கும் போயிடும் இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது ரொம்ப அமைதியா காமா பண்ணணும் ஏன்னா பத்தாம் இடத்துல பொருளாதாரம் மட்டும் இல்ல அந்த ராகுவோட சேரும் போது அதுக்குண்டான நெகட்டிவும் வந்துடும் சோ அதனால இதுல எல்லாம் கவனமா இருக்கணும் முக்கியமா வந்து குருதசை நடந்தாலும் சரி சனி தசை நடந்தாலும் சரி அமைப்புகள் பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வை கொடுக்குது ஏன்னா சனி பதினொன்னாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பாக்குறாரு அப்ப அவங்களுக்கு எல்லாம் வந்து என்னன்னா நிக்கிறதுக்கு நேரம் இல்லாம ஓடிட்டே இருப்பாங்க அந்த அளவுக்கு காசு பணங்களை சம்பாதிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுத்துருது அதே மாதிரி அரசாங்க துறையில இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் நாலு குடையவர் திட்பலமா இருக்காரு செவ்வாயும் திட்பலமா இருக்கு உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்கள் இருக்கும் ஒர்க் ப்ரெஷர் ரொம்ப ஜாஸ்தியா தான் இருக்கும் தலைக்கு மேல பாரங்கள் இருக்கத்தான் செய்யும் ஆனா அதை வந்து முடியவே முடியாது ஆனாலும் உங்களுக்கு அதுக்குண்டான அமைப்புகள் அதாவது அதுக்குண்டான சேலரி அதுக்குண்டான ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே கிடைச்சிடும் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு அதே மாதிரி கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு ரொம்ப கவனமா இருக்கணும் நெகட்டிவ் ஃப்ரேமா வந்துடும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னா ஏன் கொடுக்குறாங்க எதுக்கு கொடுக்குறாங்கன்னு யோசிச்சு செய்யணும் உங்களுடைய ராசி அதிபதி பத்தாம் இடத்துல இருந்தாலும் பத்தாம் இடத்துல நிறைய கிரகங்கள் இருக்கும்போது அதே மிஸ்யூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஆனா பொருளாதார ரீதியாக நிறைய வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய முடியும் புது புது வாய்ப்புகளும் வரும் ஆனா வர வாய்ப்புகள் எல்லாத்தையும் யூஸ் பண்ணாம தேர்ந்தெடுத்து செய்யும் போது அது எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய லெவல்ல உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு உதவியாக இருக்கும் அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு அரசியல்வாதிகளுடைய வாழ்க்கை ஜாக்பாட் தான் சொல்லணும் ஏன்னா கிரக நிலைகள் ரொம்ப நல்லா இருக்கு பதவி ஸ்தான அதிபதி திக் அடைகிறாரு ஆனா பதவியில் கேது இருக்காரு பதவி ஸ்தானத்துல அதனால அது அந்த ஒரு விஷயங்களுக்கு நீங்க பரிகாரம் பண்ணிக்கங்க கேது வந்து இருக்கிறத புடுங்கிரும் அதனால வந்து நீங்க முக்கியமான பதவிகள் இருக்கீங்க அப்படின்னா உங்க பக்கத்திலே இருந்து அதை காத்துக்கிட்டு இருப்பாங்க புடுங்கிறதுக்கு ஸோ கண்ணும் கருத்துமாக இருங்க ஆனா நிலைகள் ரொம்ப நல்லா இருக்கு எப்பவுமே அரசியல்வாதிகள் தான் இருக்கணும்னு நான் சொல்லுவேன் இந்த கேது இருக்கனால இன்னும் கூடுதலான கவனங்கள் தேவை ஆனா உங்களுக்கு வந்து செவ்வாயும் திக்பலம் அடையுது அதனால பன்னெண்டு குடைவராவும் இருக்கனால நல்ல வளர்ச்சி திடீர்னு ஒரு பதவி கிடைக்கும் எல்லாமே ஒரு நல்ல அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி தாயார் வழி சொத்துக்கள் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு தந்தை வழி ஆதாயங்களும் உண்டு திடீர்னு ஒரு பொருளாதார உயர்வு பொருளாதார மாற்றங்கள் உறுதியாக ரிஷபராசிக்கு உண்டு இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்